ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிரான வழக்கில் உச்சநீதிமன்றத்தில் மூத்த வழக்கறிஞர்கள் மூலம் தமிழக அரசு கையாள வேண்டும் என்று மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சுற்றுச்சூழலை நாசப்படுத்தியும் தூத்துக்குடி மக்களின் உடல் ஆரோக்கியத்தையும் கெடுத்ததோடு வேளாண் நிலங்களையும் பாழ்படுத்திய ஸ்டெர்லைட் நச்சு ஆலையை மூட வேண்டும் என்று 1996ஆம் ஆண்டிலிருந்து மதிமுக போராடி வருகிறது. இந்நிலையில் ஆலையை மேலும் 2 மடங்கு விரிவாக்கம் செய்ய நிர்வாகம் முனைந்ததை எதிர்த்து குமரெட்டியாபுரம், தெற்கு வீரபாண்டியாபுரம், சில்வர்புரம் மற்றும் தூத்துக்குடி மாநகர மக்கள் கொந்தளித்து போராடினர். போராட்டத்தின் 100வது நாளான 2018 மே 22ஆம் தேதி ஆயிரக்கணக்கான மக்கள் ஸ்டெர்லைட் ஆலையை மூடக்கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நோக்கி பேரணி சென்றனர். அப்போது காவல்துறை அவர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியது. இதில் 13 பேர் இறந்தனர். அதன் பிறகு ஏற்பட்ட மக்கள் கொந்தளிப்பால் அதிமுக அரசு ஸ்டெர்லைட் ஆலையை மூடுவதாக 2018ஆம் ஆண்டு மே 28ஆம் தேதி ஆணை பிறப்பித்தது. அதன் பின்னரும் நீதிமன்றங்களில் ஸ்டெர்லைட் ஆலையை மூட வேண்டும் என வாதங்களை எடுத்து வைத்து வருகிறேன். இந்நிலையில் ஆலையை திறக்கக் கோரி நிர்வாகம் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனு ஜனவரி 22ஆம் தேதி விசாரணைக்கு வருகிறது. இவ்வழக்கில் மதிமுக சார்பில் வழக்கறிஞர் ஆனந்த செல்வம் வாதாட இருக்கிறார். ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிரான இந்த வழக்கில் உச்சநீதிமன்றத்தில் மூத்த வழக்கறிஞர்களை தமிழக அரசு நியமித்து ஆலையை மீண்டும் திறக்க முடியாதபடி தக்க முறையில் வழக்கை கண்ணும் கருத்துமாக கண்காணிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.